ஸ்ரீமதே மகா மஹா இருந்து ஸ்ரீவத் நித்யஸ்ரீ இந்த வருஷத்து எங்காத்து குழுவை சேவிகலாம் எல்லாரும் வாங்கும் இந்த தடவை எல்லா திவ்வதேசெம்பருமானியும் ஏழை பண்ணிருக்கோம் எல்லாரும் சேவிச்சி எங்களையும் ஆசீர்வாதம் பண்ணணுமா வேண்டிக்கிறோம் ஒன்பது படிக்கட்ட குழு வச்சிருக்கோம் மேல் படிக்கட்ட ரங்கநாதர் கிருஷ்ணர் தசாவதாரம் நடுல கலசம் கல்கருடன் அனுமார் சரஸ்வதி பார்வதி கீழ பூரி ஜெகந்நாதர் இந்த பக்கம் பாண்ட பாண்டுரங்கன் கிருஷ்ணர் சுப்பிரபாதம் ஸ்ரீனிவாசர் அது கீழே தீபலக்ஷ்மி அது கீழே செட்டிமா கடை ஸ்ரீரங்கத்து திவதேசத்து ஆழ்வார் எம்பெருமானார்லாம் வச்சிருக்கோம் ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் ரங்கநாயகி தாயார் எம்பெருமானார் வேடுபுரி கல்யன் ஆழ்வார் திருநென் நம்மாழ்வார் ஸ்ரீரங்கம் சக்கரத்தாழ்வார் பன்னெண்டு ஆழ்வார் அவாவா ஸ்வரூபத்திலேருந்து இருக்கா எந்த ஆழ்வார் எந்த ஸ்வரூபத்தில் அவதாரம் பண்ணாரோ அதும்படி பன்னெண்டு ஆழ்வாரை வச்சிருக்கோம் மேல்கோட்டை வைரமுடி மேல்கோட்டை ராமானுஜர் ஸ்ரீரங்கம் மனோர மாமணிகள் அஷ்டத்தி கஜத்தோடு இருக்கார் இந்த தடவை விசேஷமாக அயோத்தியா பாலராமர் பாலராமர் பிரதிஷ்ட அந்த ராமரை ஏழை பண்ணியிருக்கோம் அவரோட அழக சேவிங்கோ ராமகான ஹனுமார் ஸ்ரீரங்க விமானம் ரங்கநாதர் திருவாராதன் பண்றார் இக்ஷ்வாகு வம்சத்து குலதெய்வமான ரங்கநாதருக்கு ராமபிரான் திருவாராதன் பண்ணிட்டு இருக்கார் அதன்படியே ராமாயண சன்னிவேசமான சஞ்சீவி பர்வதம் குகன் ஆலிங்கனம் அனுமார் ராமர் லட்சுமணர் எல்லம்பண் வந்துட்டாங்க கும்பகர்ண নিদ্রாபங்கம் கடைசியா பட்டாபி ராமர் பட்டாவிசேகம் அயோத்தியக்கு திரும்பற காட்சி அதேபகிரமா 108 திவிதேசத்துல நவசயனத்துல ஏಳ್ இருக்கிற திவிதேசத்து பெருமாள் நவசயன பெருமாள் போகசயனம் অনন্তசயனம் மாணிக்கசயனம் புஜங்கசயனம் வடபத்திரசேனம் இங்கே வீரசேனம் தர்பசேனம் ராமர் புத்தானசேனம் மேல மன்னார்குடி ராஜகோபாலன் தாயார் ஆண்டாள் கிருஷ்ணர் சத்யநாராயணன் லக்ஷ்மி சமேதமாக இருக்கார் எல்லா திவ்வதேச தெம்பெருமான் மோகினி திருக்கோலங்கள் ஸ்ரீரங்கம் ராஜமன்னார்குடி திருநெல்வேலி திருவல்லிக்கேணி திருக்குடந்தை வானமாமலை நாகப்பட்டினம் சிவலிபுத்தூர் ஆண்டாள் திருவேந்தபுரம் காஞ்சிபுரம் இந்த இடத்துல மைசூர் ராஜா அம்பாரி மைசூர் தசரா பிரசன்னு சொல்லுவா அந்த சன்னிவேசத்தை வச்சிருக்கோம் மைசூர் பேலஸோட நாமக்கல் நரசிம்மர் நாமகிரி தாயார் பத்ராஜலம் ராமர் லக்ஷ்மணர் ஸ்ரீகிருஷ்ணர் ஸ்ரீகிருஷ்ணனின் ரீலைகள் ஸ்ரீகிருஷ்ணன் விளையாட்டு கிருஷ்ணர் குழந்தையா குழந்தையா இருக்கும்போது எந்தெந்த விளையாட்டு விளையாடினாரோ அந்த சன்னிவேசங்கள் இந்த இடத்துல சசிரேகா பரிணயம் மாயாபஜார் மாயாபஜார்ல எல்லா சாப்பாடையும் சாப்பிடற மாதிரி சந்நிவேம் கல்யாண நிதய நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்கலம் மங்களம் கோசலேந்திராய மகனிய குணாப்மனே சக்கரவர்த்தி தனோஜாய சார்வபௌமாய மங்கலம் நமஸ்காரம்